கடவுளே, இந்த கதையை நீ தான் நல்லபடியா கொண்டு போகணும். சப்ஸ்கிரைபரும் நிறைய வரணும். லைக் பண்ணும், ஷேர் பண்ணும், கமெண்ட் பண்ணும். இந்த கதை மூலியமா தான் எல்லாமே நடக்கணும். நீ தாப்பா காப்பாத்தணும். காப்பாத்து வீட்டில் கடவுளே, உன்னை நம்பி தான் இறங்கியிருக்கேன். கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இருந்தாலும் நீ எப்படியும் என்னை மேலே தூக்கி விட்டுருவேன்னு ஒரு நம்பிக்கை தான். உறவுகளே, என் பேர் என்னன்னு தெரியுமா? இருங்க, இந்த கதையோட காஸ்டியூம்ல வந்து என்னோட பேரை சொல்றேன். என் பேர் என்னன்னு கண்டுபிடிச்சிங்களான்னு தெரியல. சரி ஓகே, நானே சொல்லிடுறேன். என் பேரு வேற ஒன்றும் இல்லைங்க, அகிலன். எப்படி என் பேரு நல்லா இருக்கா? சொல்லுங்க சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். அகிலன் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நெக்ஸ்ட் இந்த கதையில யார் யாரெல்லாம் வருவாங்கன்னு ஒவ்வொருத்தங்களுக்கா இன்னைக்கு இன்ட்ரோ கொடுத்துடலாம். ஓகேவா?
ஏனுங்க எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நான் யாருன்னு தானே பாக்குறீங்க? நான் தாங்க அந்த வீணா போன அகிலனோட அம்மாங்க. <laughs> என்னடா வீணா போனவன்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? அவன் வீட்டுக்கு அடங்காதவனுங்க, ஊருக்கு அடங்காதவனுங்க. அதனாலதான் நான் வந்து அவனை அடங்காதவன்னு சொல்றேங்க. அவன் பேரே பார்த்தீங்கன்னா அடங்காத அகிலன் தான் வச்சனுங்க. அவன் ஊருக்குள்ள அகில அகிலன்னு சுத்திட்டு கிடக்குறான். என்னனுங்க நான் சொல்றது சரிதானா? கொஞ்சம் பார்த்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அடுத்து எங்க வீட்டுக்கார இன்ட்ரோவை பத்தி பார்க்கலாமுங்களா? பார்க்கலான்னு சொல்றீங்க அப்படிதானே? சரி சரி, காட்டுறேன் இருங்க.
மாமா, ஒன்றரை பொண்ணை எப்பா மாமா எனக்கு கட்டித்தர? நானும் கட்டித்தருவேன் கட்டி தருவேன் பின்னாடியே சுத்திட்டு கிடக்குறேன். நீ என்ன மாமா என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிற? அடே ராசு, நான் தான் சொல்றேன்ல, இன்னைக்கு எப்படியாவது அந்த வீட்டுல களவாண்டு கஞ்சி கொடுத்தாதான் என் பொழப்பு விடும். ஆனா நீ பிள்ளைய கட்டி கொடு பிள்ளைய கட்டி கொடுன்னு சொல்ற. அதுக்கு முன்னாடி உன் பேர்ல இருக்க அந்த சொத்தை என் பேருக்கு மாத்தி விடு, நான் என் பிள்ளைய கட்டித்தரேன். என்ன மாமா கடைசியில இப்படி கைய வச்சுட்ட? உன்ன நம்பிதான் நான் எல்லாம் கனவு கண்டுட்டு கிடக்குறேன். நீ என்னடான்னு இப்படி பண்றியே? <laughs> அடே யாருடா நீ பகல் கனவு கண்டுட்டு கிடக்குற? என் பிள்ளைனா ஒண்ணும் இல்லாதவங்களாம் கட்டித்தர முடியாது. முதல்ல சொத்தை எழுதி என் பேர்ல வை, அதுக்கப்புறம் பார்க்கலாம். போடா போடா வேலையை பாருடா. சரி மாமா, முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ண பாக்குறேன். நீ ஏன் ஏதோ மனசு வச்சின்னா பரவாயில்ல. சரி ராசு, நான் சொன்னதை பண்ணு, அப்பதான் என் புள்ள உனக்கு. சரி மாமா, அப்ப நான் கிளம்பட்டுமா? ஆ போயிட்டு வாடா போயிட்டு வாடா. வந்துட்டான் பொண்ணை கட்டி கொடு அதை கட்டி கொடுன்னு. வேலை வெட்டிக்கு போறது இல்ல. இவனுக்கு நம்ம கிட்ட வந்து பஞ்சாயத்து பண்றானுங்க. நானே எந்த வீட்டுல கலவனான்னு திட்டம் போட்டுட்டு இருக்கிறேன். இவனுக்கு வேற வேலை இல்ல. ஒரு புள்ள வீட்டுல இருந்துடக்கூடாது. கட்டி கொடு கட்டி கொடு பின்னாடியே திரிவானுங்க. ம் கட்டி கொடுன்னு சும்மா சொன்னா இப்படி கோட்டை கிட்ட கரெக்ட் பண்ணா நம்ம ஏதாவது முடிவு பண்ணலாம். கிட்ட ஒன்னுத்துக்கு வெளியில என்னதான் பண்றது? சரி, இன்னைக்கு எந்த வீட்டுல போய் திருடலாம்? யாரு கையிலும் மாட்டாம திருடுறதுக்கே ஒரு கலை தான். <laughs> என்னடா திருடுறேன் திருடுறேன்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? அதானே என்ற தொழிலு. நான் வேற யாரும் இல்லைங்க, அகிலனோட அப்பா தான். <laughs> என்ன வினி, காலங்கத்தாலே இவ்வளோ கோவமா இருக்க, என்னாச்சு?
எல்லாம் உங்க பையனை நினைச்சுதான் கவலையில இருக்கேன். அது மட்டும் இல்ல, அவ்வளோ கோவத்துல இருக்கேன்.
அப்பா என்ன நினைச்சா? சரி சரி, கோவமாவே இரு.
என்ன சிரிக்கிறீங்க நக்கலா?
வேற என்ன பண்ண சொல்றா? அவன் தான் அப்படின்னு தெரியுதுல, நீயாவது விட்டு கொடுத்துட்டு போவியா? சும்மா எப்ப பாரு அவன் மேல கோவப்பட்டுட்டே இருக்க.
அதுக்குன்னு ஒரு அம்மானா எதையுமே கேட்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, அப்படிதானே?
இங்க பாரு, அவன் அப்படித்தான் தெரிஞ்சா அதை நம்ம தான் மாத்திக்கணும். அவன் மாற மாட்டான்.
காலேஜ் போய் மூணு நாள் ஆச்சுங்க. காலேஜ் இருந்து ஃபோன் மேல ஃபோன் வருது. நான் என்ன பண்றது சொல்லுங்க? படிக்கிறதுனா ஒண்ணு படிக்கணும், இல்லைன்னா படிக்க மாட்டேன்னு சொல்லணும். ரெண்டுமே இல்லைன்னா எதுக்கு அப்புறம் அவன் காலேஜ் போறான்? ஃபீஸை கட்டி பெட்டியில் அது போயிட்டுது.
இங்க பாரு, என் பையன் அவனுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும், அதுதான் என்னோட ஆசை. அவனுக்கு பிடிச்சா போகட்டும், பிடிக்கலையா எப்ப பிடிக்குதோ அப்ப போகட்டும். சும்மா குத்தம் குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்காத வினி.
உங்ககிட்ட போய் சொன்ன பாருங்க, என்ன சொல்லணும்? நல்ல அப்பா நல்ல பிள்ளை. இன்னும் அவன் எந்திரிச்சான்னு கூட தெரியல, போய் பாக்குறேன்.
ஆமா, இவ்வளோ பேசுறியே என் பையனை பத்தி, உன் மக கால் பண்ணாளா?
ரேஷ்மா எந்திரிச்சோன்னா எப்பயும் காலையில மொத ஃபோன் எனக்கு தான் அடிப்பா.
எல்லாருக்கிட்டும் இன்னைக்கு ஆஃபீஸ் வராளா இல்லையா கேட்டியா? மாப்பிள்ளை வராரா என்ன ஏது?
புள்ளைய பத்தி மட்டும் ஏன்ட்ட கேளுங்க, கண்டவங்களை பத்தி எல்லாம் ஏன்ட்ட கேட்காதீங்க.
ஏ வேணி, அவன் நம்ம மாப்பிள்ளை, அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
மாப்பிள்ளையா மாப்பிள்ளை, பொல்லாத மாப்பிள்ளை, பத்து காசுக்கு பிரயோஜனம் இல்லாதவன். அவன்லாம் ஒரு மாப்பிள்ளை மாதிரி பிடிச்சி கட்டி வச்சிருக்கீங்க. அவங்கள சொல்லணும். சரி
வேணி, வார்த்தை அளந்து பேசு. அவரு நம்ம மாப்பிள்ளை, கொஞ்சமாவது மாப்பிள்ளைங்கிறதுக்கு மரியாதை கொடு.
இங்க பாருங்க, காலங்காத்தால உட்காந்து உங்ககிட்ட எல்லாம் சண்டை போட்டுருக்க முடியாது. நான் போய் அவன் என்ன பண்றான்னு பாக்குறேன்.
போப்பா போய் அதை பாரு, வந்துட்டா. பாவம் மாப்பிள்ளை இந்த வீட்டுல வாக்கப்பட்டு படாத பாடு படுறாரு. என்னத்தை தான் சொல்றதோ.
இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கான். இவனா என்னதான் பண்றது? டே விஜய், விஜய் ஒண்ணு தாண்டா, எந்திரி. விஜய் இப்ப எந்திரிக்க தண்ணி பிடிச்சு ஊத்துட்டா, எந்திரி.
ஐயோ மாமி, என்ன மாமி, இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு எழுப்புங்க ப்ளீஸ், வெளியே போங்க.
விஜய் காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சுடா. மூணு நாளா காலேஜுக்கு வரலன்னு ஃபோன் மேல ஃபோன் அடிக்கிறாங்க. இன்னைக்காவது ஒழுங்கா போய் கிளாஸ் அட்டன் பண்ணு. எந்திரி.
ஓ ஷிட், என்ன மாமி காலேஜ் காலேஜ்னு டார்ச்சர் பண்றீங்க? வெளியே போங்க, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, தூங்கணும்.
இப்ப நீ எந்திரிக்கல நொட்டக்கிறது வேற. எந்திரி முதல்ல.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். சும்மா சும்மா நோய் நோயிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்காவது கிளம்பி போயிட்டே இருப்பேன்.
ஆமாடா, ஏன் சொல்ல மாட்டேன்? இதையும் சொல்லுவ, இன்னமும் சொல்லுவ. நல்லா சொகுசை வச்சிருக்கோல, அதனால இந்த பேச்சு பேசதான் செய்வ நீ.
ஆமா, எங்க அப்பா சம்பாதிக்கிறாரு, நான் சொகுசா இருக்கேன். நான் ஒன்றும் நீங்க சம்பாதிச்ச சொகுசா இல்லை இல்ல, அப்புறம் என்ன, அப்புறம் எவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க?
சரி, உன் இஷ்டம் போலே வரேன். நீ காலேஜ் ஒண்ணு போ போகாம இரு. ஆனா அங்க இருந்து எனக்கு கால் வந்ததுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. பாத்துக்கோ.
அங்க போய் நான் எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும். இப்போ என்ன உங்களுக்கு, நான் காலேஜ் போகணும் அவ்வளோதானே, நான் போய்க்கிறேன். இனிமே உங்களுக்கு கால் வராது, ஓகேவா? கிளம்புங்க.
உன்கிட்ட எல்லாம் வந்து பேசுறேன்ல, என்ன சொல்லணும்? தலையெழுத்து. சே, நீ எல்லாம் எவ்வளவு சொன்னாலும் திருந்தவே மாட்டாடா.
ஆமாமா, என்னை பிடிக்காம தான் போகும். ஏன்னா உங்களுக்கு பிடிச்சது உங்களோட புள்ள ரேஷ்மா மட்டும் தானே. என்னை திட்டக்காக மட்டும் தானே பெத்து போட்டிருக்கீங்க.
ஐயோ சாமி, உன்கிட்ட பேசி என்னால் ஜெயிக்க முடியாதுப்பா. நீயாச்சு உங்க அப்பா வச்சு என்னமா பண்ணுங்க. ச்சே, என்னதான் பையனும்.
அதே கேள்வியை நானும் கேட்கட்டுமா? ச்சே, என்னதான் அம்மாவோ.
ஒரு பெத்த அம்மா கிட்ட போட்டி போடுற நீ எல்லாம் ஒரு பிள்ளையாடா?
பாருங்க, பேசணும்னா நானும் பதிலுக்கு பதில் பேசலாம். அதே கேள்வியை திருப்பி கேட்க ஒரு நிமிஷம் ஆகாது. எங்க போய் வச்சுக்குவீங்க உங்க முகத்தை?
சரிப்பா சாமி, இனிமே உன் இஷ்டம் போல இரு. உன்னை வந்து ஏதாவது கேட்டனா அப்புறம் கேளு. நான் கிளம்புறேன்.
முதல்ல அதை பண்ணுங்க. சரியான இரிட்டேட்டிங் இந்த அம்மாவோட. எப்ப பாரு நம்மளை ஏதாவது சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கிறத வேலையை வச்சிருக்காங்க. காலேஜ் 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 காலேஜுக்கு போயிட்டு அப்புறம் இருக்கு.
நானும் எல்லாரும் மாதிரி படிக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். என்ன பண்றது, எங்க அம்மா அப்பா என்ன படிக்க வைக்க கொஞ்சம் கூட நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. எங்க அண்ணன்கிட்ட கேட்டு கேட்டு எனக்கு சடைஞ்சு போச்சு. இன்னும் எத்தனை டைம் தான் நான் எங்கள் அண்ணன்கிட்ட கேட்கறதுன்னு தெரில. எப்படியாவது படிக்கணும், அதுதான் என்னோட ஆசை.
எவ்வளோ துளசி, அத்தனை பாத்திரம் கழுவுல கிடக்குது. அம்மா ஒண்டியா எத்தனை பாத்திரத்தை கழுவு? போய் பாத்திரத்தை கழுவிட்டு என் துணி எல்லாம் நிறைய கிடக்கு, போய் துவைச்சு போடு. உக்காந்துட்டு என்ன வச்சுட்டு இருக்கவ?
அண்ணே, நான் உன்கிட்ட கேட்டலண்ணே, காலேஜுக்கு போய் படிக்கணும்னு. என்னண்ணே அதை பற்றி ஒன்றுமே பேச மாட்டேங்கிற?
இங்க பாரு, பொட்டை பிள்ளைங்களாம் வீட்டுல இருந்து வேலை தான் பார்க்கணும். அந்த காலேஜுக்கு போனால் அதுக்கு போகணும் இது போகணும்லாம் ஆசைப்படுறதே தப்பு. முதல்ல ஊடடங்கி இருந்து பழகு. போப்போ.
அண்ணே, எனக்குன்னு இருக்கிறது நீ மட்டும்தான், ஒரே ஒரு அண்ணன். உன்கிட்ட கேட்காம வேற யார்கிட்ட கேட்பா?
இப்போ பாரு துளசி, நான் ஏற்கனவே உங்ககிட்ட பேச மாட்டேன் சொல்லி வச்சிருக்கேன். அதையும் மீறி என்கிட்ட வந்து வந்து பேசிட்டு இருக்க. நொட்டக்கிறத வேற பார்த்துக்கோ.
அண்ணே, பேசலனாலும் பரவாயில்ல, என்னை காலேஜ் மட்டும் சேர்த்து விடு.
அடிங்க, முதல்ல உன்கிட்ட நான் பேசுறதே பெருசு. இல்லை காலேஜ் சேர்த்து விடணுமா? காலேஜ் முதல்ல வத்தலா தொத்தலா எவனையாவது பிடிச்சி உன் தலையில கட்டலை, என் பேர் அகிலம் இல்லை.
என்னண்ணே இப்படி பேசுற? ஏன் பொட்டை பிள்ளைங்கன்னா கல்யாணம் தான் பண்ணிட்டு போகணுமா? படிக்கலாம் கூடாதா? இது எந்த ஒரு சட்டம்?
வர வர வாய் உனக்கு ஜாஸ்தியாகி போயிட்டு இருக்கு. வாய் அடக்கி வச்சுக்கிறது உனக்கு நல்லது, புரிஞ்சுதா?
இதுக்கு நீ என்கிட்ட பேசாமே இருக்கலாம். பேசி பேசி திட்டு வாங்குறதுக்கு நான் எதுக்கு உனக்கு தங்கச்சியா பிறந்திருக்கணும்?
அதை தான் கேட்குறேன், நீ எதுக்கு தான் எனக்கு தங்கச்சி வந்து பிறந்து தொலைச்சியோ? எரிச்சலா இருக்கு. உன் மூஞ்சில முடிச்சிட்டு போனா கூட வாங்காது.
என்னண்ணே இப்படி எல்லாம் பேசுற?
அடிச்சு வாய மூடிட்டு உட்காரு. போகும்போது தொண தொண பேசிட்டு.
ஏன் தான் இந்த அண்ணன் எப்படி இருக்கோ? எப்போ பார்த்தாலும் என்னை திட்டுறதுக்கு மட்டும்தான் வாய் திறக்குது. ஒன்று என்கிட்ட பேசுறதே இல்லை, இல்லைன்னா என்னை திட்டிக்கிட்டே இருக்கு. துளசி, என்னம்மா என்னடி இம்புட்டு கோவமா இருக்கிறவ, என்ன ஆச்சு? மறுபடியும் உங்க அண்ணனோட ஏதாவது சண்டையா? சொல்லு துளசி, உங்ககிட்ட தானே கேட்டுட்டு இருக்கிற அம்மா. எதுவுமே சொல்லாம இப்படி உம்முன்னு கொண்டிருந்தா நான் என்ன பண்றது சொல்லுங்கண்ணே. போமா, காலேஜ் போகணும்னு நான் அண்ணன்கிட்ட கேட்டால் அண்ணன் எதுவுமே சொல்ல மாட்டேங்குது. என்னம்மா இப்படி இருக்குது அண்ணன்? நான் தான் சொல்கிறேன்ல, காலேஜ் போய் படிக்கணுங்கிறதா என்னோட ஆசைன்னு. ஏன் யாருமே அதை காதில் வாங்கிக்க மாட்டேங்கிறீங்க? இங்கே பாரு துளசி, நம்ம வீட்டோட சூழ்நிலை என்னன்னு உனக்கு தெரியும். தெரிஞ்சு வந்து நீ இப்படி பேசுறது எந்த விதத்துல நியாயம் சொல்லு பார்க்கலாம். ஏம்மா அதுதான் அண்ணன் வேலைக்கு போறாருல்ல, அப்புறம் என்னம்மா காலேஜுக்கு சேர்த்து விட சொல்லுமா? இங்கே பாரு, அவன் போகிற காசை வச்சு வீட்டு செலவு பார்க்கறதே பெரும் படா இருக்கு. இதில் வேற உங்க அப்பா ஒரு குடிகாரன். அந்த குடிகாரன் நம்பி பத்து ரூபா காசு கொடுக்க முடியல. கிடைச்சா கூட தூக்கிட்டு ஓடி போய் குடிச்சிட்றான். இதில் நான் என்னதான் பண்ணுறது சொல்லு? உங்க அண்ணன் போகிறதோ வாய்க்காட்டு வேலை, கிடைக்கிற வேலை, அப்புறம் ஏதாவது ஜமீன்தார் கூப்பிட்டாருன்னா வேலைக்கு போவான். இந்த காசு வச்சு நம்ம என்னடி பண்ண முடியும்? சோறுங்கிறது பெரிய விஷயமா இருக்கு. இதில் வேற இப்போ காலேஜ் போகிறாளாம் காலேஜ். ஆமாம் ஆமாம், எல்லாரும் அவங்கவுங்க தேவையை அவங்கவுங்க முடிவு பண்ணிக்கிறாங்க. இதில் நான் என்னத்தை சொல்கிறது? இருந்தாலும் இழுத்து காலேஜ் போனால் போகிறேன், போகாட்டி போகிறேன், விடுங்க. இனிமேல் நான் அதை பற்றி பேச மாட்டேன். இங்கே பாரு துளசி, கொஞ்சமாவது வீட்டோட நிலைமை என்னன்னு புரிஞ்சு பேசி பழகு. சும்மா வார்த்தை விட்டு தெரியாது. அதாம்மா நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரிங்களா? நான் இனிமேல் காலேஜ் போகணுன்னு கேட்க மாட்டேன். யார்கிட்டையும் எதுக்காகவும் வந்து நிற்க மாட்டேன். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க. போங்க எந்திரிச்சு. உங்ககிட்ட போய் பேசிட்டு இருக்க மாதிரி என்ன சொல்லணும்? எதுவுமே பேசலனாலும் அப்படியே அம்மா எந்திரிச்சு போகுது பாரு. ச்சே, நம்ம காலேஜ் போகக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க போல. எதுக்கு சும்மா சும்மா ஒவ்வொருத்தர்ட்டையும் கெஞ்சிக்கிட்டு இருக்கணும்? விடு துளசி, படிக்கணும்னு தான் படிக்கலாம். இல்லைன்னா இப்படியே குத்த வச்சு உட்காந்துருக்க வேண்டியதான். வேற என்ன பண்றது?
ச்சே, பாவம் துளசி, படிக்கிறதுக்காக இப்படி ஏங்குறாளே, என்ன பண்றது? நம்ம நிலைமை பத்து காசு கையில இல்ல. நம்ம தான் படிக்கலையேன்னு இவளை படிக்க வைக்கலான்னு எப்படியாவது பாடுபட்டு பன்னெண்டாவது வரைக்கும் படிக்க வச்சாச்சு. காலேஜ் போகணும்னு ரொம்ப ஆசைப்படுறாளே, நான் என்ன பண்ணி இவளை காலேஜ் சேர்க்க போறேன்? ஐயோ.
ஐயா அகிலா,
ஆ வாங்கம்மா.
என்னாச்சு அகிலா, இங்கே நின்றுருக்கவன்? வெளியே கிளம்பணும்னு சொன்னா ஏன்பா போலியா?
ஆ போகணுன்னு தான் வந்தேன். ஒன்றும் இல்லை, போறேம்மா.
என்னையா முகம் வாடி கிடக்குது, என்ன ஆச்சு?
ஆ ஒன்றும் இல்லைம்மா.
பாரு அகிலா, உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது ஏதோ ஒரு கவலையில் இருக்குன்னு. என்னன்னு அம்மா கிட்ட சொல்லு.
வேற என்ன கவலை, எல்லாம் துளசியை பற்றின கவலை தான்.
அவ கிடக்குறா, அவளை பற்றிலாம் நீ கவலைப்படாத. சும்மா அவளுக்கு வேலை என்ன, வாய்க்கு வந்ததுல ஏதாவது சொல்லிட்டு தான் இருப்பா. அதுக்காக எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்க முடியுமா? நமக்குன்னு ஒரு தகுதி இருக்குப்பா.
நம்ம எவ்வளோக்கு ஆசை பண்ணணுமோ அவ்வளோக்கு தான் ஆசை பண்ணணும். சும்மா கார் வேணும் பங்களா வேணும்னா இதெல்லாம் நடக்குமா சொல்லு? அந்த மாதிரி தான் படிப்பு விஷயமும்.
அவ அந்த மாதிரி ஏதாவது ஆசைப்பட்டு இருந்தா கூட சரி போனா போதுன்னு விட்டுடலாம். ஆனா அவ படிக்கிறதுக்குள்ள ஆசைப்படுறா.
ஐயா, இப்போ நீ தான் அவளை ஏதோ திட்டிக்கிட்டு வந்த மாதிரி இருந்தது, பாத்திரத்தை கழுவு அதை கழுவு இதை கழுவுன்னு. நீ என்ன இங்கே வந்து அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டு இருக்க?
உங்க பேசிட்டு வந்துட்டேன். இருந்தாலும் உங்ககிட்ட அவ இவ்வளவு தூரம் எடுத்து சொல்லும் போதுதான் அவ எவ்வளவு படிக்கிறதுக்காக ஆசைப்படுறாங்கிறது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அதை தான் யோசிச்சுட்டு நின்றுருக்கேன். ஒரு அண்ணனா இருந்து என்னால் எதுவுமே பண்ண முடியலையேன்னு.
இங்கே பாருகிலா, நீ ஒத்தாலா இருந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்ட. இதுக்கு மேலே உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நான் நினைக்கலப்பா. உன் இடத்துல உங்கள் அப்பா இருந்து பார்க்கணும். ஆனால் அந்த குடிகாரன் காசு கிடைச்சா குடிச்சிட்டு ரோட்டில் படுத்துட்டு திரியிறான். என்னத்தை தான் சொல்கிறது, எல்லாம் நான் வாங்கிட்டு வந்த வாரம்.
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலம்மா, என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி விடுங்க, ஏதாவது பண்ண முடியுதான்னு பார்ப்போம். முடியாத பட்சத்துக்கு என்னால எதுவும் முடியாதுமா, அவ்வளோதான். அதுக்காக நான் உங்களுக்கு நம்பிக்கை தர மாட்டேன். கண்டிப்பா நான் இதை பண்ணுவேன்னு எனக்கே என் மேல நம்பிக்கை இல்லை. சும்மா ஒவ்வொருத்தங்கிட்ட காசுக்காக போய் நிற்கும் போது ரொம்ப அசிங்கமா இருக்குமா.
இங்கே பாருங்களா, நான் காலேஜ் சேர்க்கணும் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. அவ கிடக்குறா, இப்போல்லனாலும் ஒரு நாள் மெல்லமாக புரிஞ்சுக்குவா. வீடு நீ போய் ஏதாவது வேலை இருந்தா பாரு.
ஆ சரிம்மா. தலைவர் வீட்டில் வேற கூப்பிட்டாங்க, போய் என்னன்னு கேட்டுட்டு வருவோம். ஒடே மோடசாமி
ஐயா கூப்பிட்டு விட்டீங்கன்னு சொன்னாங்க, அதானுங்க ஐயா வந்தேன்.
கூப்பிட்டு விட்டேன்னு தான் சொன்னேன். அதுக்காக நடு வீட்டுக்குள்ள வந்து நிக்க சொன்னானா? வெளியே போய் தள்ளி நில்லுடா.
ஐயா, நான் கேட்டுக்கு வெளியே தானுங்க ஐயா நிக்கிறேன். என்னங்க ஐயா நீங்க இப்படி சொல்றீங்க?
பாருடா, இங்கெல்லாம் நிக்கிறதுக்கு ஒரு தரம் வேணும், தகுதி வேணும். ரெண்டு இல்லாத நீ எல்லாம் என் கேட்டு பக்கத்துல இல்ல என் வாசல்ல கூட நிக்க கூடாது. தள்ளி போ,
மன்னிச்சிருங்க ஐயா, தெரியாம வந்துட்டேன்.
தள்ளி போய் நில்லுன்னு.
ஐயா இப்ப சொல்லுங்க ஐயா.
இங்க பாரு, ஊரு புறா போய் கொட்டடிச்சு தலைவர் பஞ்சாயத்தை கூட்டியிருக்காருன்னு போய் சொல்லு. போ
உத்தரவுங்க ஐயா, நான் போய் சொல்றேன்.
போ போ. இனிமே எப்ப வந்தாலும் தள்ளி நின்னுதான் பேசணும், புரிஞ்சுதா? எப்பயும் கேட்டுக்குள்ள கூட வரக்கூடாது நீ.
மன்னிச்சிருங்க ஐயா, இனிமே நான் வரமாட்டேன்.
போ, ஊரு புறா போய் கொட்டடிச்சு சொல்ற வழியை பாரு.
ம் சரிங்க ஐயா.
வந்துடுறானுங்க, ஒரு தகுதி இல்ல தராதரம் இல்ல, நம்ம கேட்டுக்கிட்டே வந்து நிக்கிறானுங்க. நின்ன இடத்த தண்ணி ஊத்தி தான் கழுவி விடணும். ச்சே.
மாமா
ஜில்லுமா
மாமா, எதுக்கு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? காலங்காத்தால என்ன ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுச்சா?
ஜில்லுமா, ஒன்னும் பிரச்சனை இல்லடா. நீ எதுக்குடா வெளியே வந்து நிக்கிற? வெயில் பட்டு கருத்து போயிருவடா, உள்ள போடா செல்லம்.
போங்க மாமா, எனக்கு வெக்கமா இருக்கு. நீங்க செல்லம் செல்லம்னு சொல்லும் போதே என் மனசுல ஒரு மாதிரி பண்ணுது.
ஜில்லுமா, எனக்கு இருக்குது ஒத்தைக்கு நீ ஒரே ஒரு பொண்டாட்டி. அதுவும் ஒன்னு ரெண்டாம் தாரமா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். உன்னை இப்படி வெளியெல்லாம் நிக்க வச்சு வெயில்ல பாட்ட முடியாது இல்லடா ஜில்லு. உள்ள போடா ஜில்லுமா.
சரிங்க அத்தா, உங்க பேச்சுக்கு மாறி பேச்சு என்ன எங்க வெளியே போற மாதிரி பேசிட்டு இருந்தீங்க, என்ன விஷயம்?
இல்ல ஜில்லுமா, ஒருத்தன் பஞ்சாயத்து கூட்ட சொல்லியிருக்கான். என்ன செய்தின்னு போனாதான் தெரியும். அதுக்குதான் வர சொல்லி கொட்டுக்காரங்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
சரிங்க மாமா, நீங்க எது செஞ்சாலும் சரியாதான் இருக்கும்.
ஜில்லுமா, இன்னைக்கு என்ன கொஞ்சம் அழகு தூக்கலா இருக்குது, என்ன விஷயம்? ஏன் ஜில்லு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எப்ப இருக்கு அழகுதா. என்னமோ உங்க கண்ணுக்கு இன்னைக்கு புதுசா தெரியுது போல, அப்படித்தானே அத்தான்?
ஐயோ ஜில்லுமா, நீ அத்தான் அத்தான்னு சொல்லும் போது என் நெஞ்ச தக்கிறியே.
போங்க அத்தான், எப்ப வரும் உங்களுக்கு குறும்பு தான்.
சரி ஜில்லுமா, அம்மா என்னோட மாவ எந்திரிச்சிட்டாளா?
யாரை கேக்குறீங்க? அவந்திகாவையா?
ஆமாமா, அவந்திகாவை தான் கேட்கிறேன்.
ம் ம் உங்க மகன் எப்பயோ எந்திரிச்சிருப்பா.
சரி சரி ஜில்லுமா, அவந்திகாவை விடு. அவந்திகாவுக்கு ஒரு குட்டி பாப்பாவோ குட்டி தம்பியோ பெத்து கொடுக்க வேண்டாமா? நீ என்ன சொல்றவ? அதுக்கு மட்டும் எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிறியே.
ம் ம் அதெல்லாம் நடக்கும்போது நடக்கட்டும், விடுங்க.
என்ன ஜில்லுமா, சீக்கிரமா நடத்தணும்னு நான் நினைக்கிறேன், விட மாட்டேங்கிறியே.
நடக்கும்போது நடக்குங்க. ம் நான் தான் சொல்லிட்டேன்ல.
அப்படின்னா உனக்கு ஓகேன்னு சொல்லு.
போங்க அத்தான், உங்களுக்கு எப்ப பாரு குறும்பு தான். நான் உள்ள போறேன்.
டேய் ஜில்லுமா, போயிட்டியா? உன்னை அப்புறமா கவனிச்சுக்கிறேன். அடடே அகிலா, வந்துட்டியாடா? ஐயா கூப்பிட்டு இருந்தீங்க, என்ன விஷயங்க ஐயா? ஒன்னும் இல்ல அகிலா, வீட்டுக்குள்ள ஒரே தூசி துரும்பா கிடக்குது, கொஞ்சம் போய் எல்லாம் சுத்தம் பண்ணணும். அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டு இருந்தேன், வேற எதுக்கு? அப்படிங்களா ஐயா, நான் சுத்தம் பண்ணி விடுறேங்க ஐயா. கொஞ்சம் சீக்கிரம் படப்படன்னு வேலையை முடிச்சுன்னா பரவாயில்ல, எங்க பாரு தூசியா இருக்கு, அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டு விட்டேன். சரி நீ போய் வேலையை பாரு. ஆ சரிங்க ஐயா, நான் முடிச்சு விட்டுறேன். பஞ்சாயத்துக்கு வர நேரம் ஆயிடுச்சுடா, நான் கிளம்புறேன். ஆ போயிட்டு வாங்க ஐயா, நான் வேலையை முடிச்சு கொடுத்துட்டே கிளம்பிடுறேன். கையோட வேலையை முடிச்சுட்டு அம்மாட்ட காசை கேட்டு வாங்கிக்கோ, சொல்லிட்டு போறேன். ம் சரிங்க ஐயா. நேரம் வேற ஆச்சு, நேரம் கூட்டம் அடிச்சு சொல்லி போனா இல்லையான்னு தெரியல அந்த மாடசாமி. சரி போய் பார்ப்போம். நாம இந்த மாதிரி வீடு சுத்தம் பண்ற நிலமையில இருக்கோம். நம்ம தங்கச்சி எங்க படிக்க வைக்கிறது? நமக்கெல்லாம் அவ்வளவுதான். ம் நம்ம அம்மா அப்பா ஒழுங்கா இருந்தா நாம ஏன் இப்படி இருக்கிறோம்? சரி போய் வேலையை பார்ப்போம். அம்மா அம்மா, நான் அகிலன் வந்திருக்கேம்மா.
அவர் சொல்லிட்டு தான் போயிருக்காரு. வா வா, உள்ள வந்து வேலையை பாரு.
ம் சரிங்கம்மா. எங்க உள்ள வந்து சுத்தம் பண்ணு நாங்க ஒட்டை அடிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. ம் சரி அந்த பக்கம் போய் பார்ப்போம். இந்த ரூம்ல இது இருக்கும்னு நினைக்கிறேன், போய் பார்த்து எடுத்து சீக்கிரம் அடிச்சுட்டு வேலையை முடிப்போம்.
தண்ணி செம்ம ஜில்லு, இதுக்கு மேல குடிச்சிட்டோம்னா ஜன்னி வந்துடும். போய் டஸ்ட் சேஞ்ச் பண்ணலாம். ஐயோ, யார் நீ? எதுக்கு ஏன் ரூமுக்குள்ள வந்திருக்க? சித்தி சித்தி.
ஐயோ அம்மா, தயவு செஞ்சு கத்தாதீங்க, பார்த்தாங்கன்னா தப்பா நினைப்பாங்க, கத்தாதீங்கம்மா.
சோறு கட்டி என் ரூமுக்குள்ள வந்த வெளியே போ.
ஐயோ அம்மா, ஐயா தான் வீடு சுத்தம் பண்ண வர சொன்னாரு. நான் ஒட்டை அடிக்கிற குச்சியை காணும்னு தேடிட்டு வந்தேன், எங்க கிட்ட இருக்குமோன்னு. சத்தியமா நான் நீங்க இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாதுமா, என்னை மன்னிச்சிருங்க.
வெளியே போன்னு சொன்னேன், நிக்காதீங்க.
சரி சரி, நான் வெளியே போறேன், கத்தாதீங்க, அம்மாக்கு தெரிஞ்சா தப்பாயிடும், நான் வெளியே போறேன்.
போ முதல்ல இங்கிருந்து.
டேய் அகிலா, எப்படி போய் அசிங்கப்பட்டுட்டே? சிச்சி.
எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்க? என்னாச்சு அவந்திகா உனக்கு? ஒன்னும் இல்லை சித்தி, தெரியாம கத்திட்டேன். பைத்தியம் உனக்கு, நடு வீட்டுல நின்று துண்டை கட்டி கத்திட்டு இருக்க. சாரி சித்தி, நான் போய் ட்ரெஸ் மாத்துறேன். போ உள்ள போ ஃபர்ஸ்ட். அந்த பையன் சுத்தம் பண்றது வேற வந்திருக்கான், அவன் முன்னாடி துண்டை கட்டி நின்றுக்கான். போடி முதல்ல. சரிங்க சித்தி. வர வர கொஞ்சம் கூட அறிவே இருக்குல்ல மண்டையில, என்னதான் இருக்குதோ, அறிவு போல களிமணி தான் இருக்கும் போல. சி.
ஐயோ, இப்ப இவன் முன்னாடி போய் நின்னா திட்டுவாளே, என்ன பண்ண போறேன்னா?
Hello mister,
Reshma, நீ என்ன வர சொன்னதா பியூன் சொன்னாரு.
call me only ma'am, understand?
Sorry ma'am, நீங்க கூப்பிட்டதா பியூன் சொன்னாரு, அதான் வந்தேன். எதுக்காக மேம் கூப்பிட்டீங்க?
ஹலோ, ஒன்றை ஒன்றும் நான் கூப்பிடல, நான் கூப்பிட்டது டீம் லீடரை. உன்னெல்லாம் நான் அந்த ஆஃபீஸில் சும்மா தான் வச்சுருக்கேன். வந்து வந்து என் முன்னாடி நிற்காத, இரிட்டேட்டிங்காக இருக்கு.
சாரி மேம், பியூனை நான் சொன்னனால தான் நான் வந்தேன், இல்லைன்னா நான் வந்திருக்க மாட்டேன்.
ஹலோ, இந்த பொக்கனை பேச்சுக்கெல்லாம் உனக்கு ஒன்றும் குறைச்சலே இல்லை. வீட்டோட மாப்பிள்ளைய வந்தோமா வீட்டில் உக்காந்தமான்னு பார்க்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் ஆஃபீஸில் வந்து என்ட்ரி கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்காத, புரிஞ்சுதா?
ரேஷ்மா, என்ன ஒரு சராசரி மனுஷனா கூட நீ மதிக்க மாட்டியா?
மதிக்க மாட்டேன். விருப்பமே இல்லாமல் என் கழுத்தில் தாலி கட்டினா வந்தானே நீ, அதனால மதிக்க மாட்டேன்.
ரேஷ்மா, உங்க அப்பா பண்ணதுக்கு நான் என்ன பண்றது?
அதை போய் நீ எங்கள் அப்பா கிட்டே கேளு. வெளியே போ முதல்ல. கேட்டா
எப்பதான் நீ என்ன புரிஞ்சுக்க போறேன்னு தெரியல ரேஷ்மா.
உன்னை புரிஞ்சுக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை. வெளியே போறியா?
போறேன்.
காதல் தந்த வலி தீரும் காதலின்.
இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது என்னோட காதல் உனக்கு புரியும் ரேஷ்மா, கண்டிப்பா புரிய வைப்பேன்.
எதுக்கு தான் இப்போ வந்து என் கண்ணு முன்னாடி நிற்கிறானோ, அந்த நாளே வீணா போன மாதிரி தான். ச்சே.
ஹாய் மச்சான். டேய் உன்னதாண்டா. டேய் ரஞ்சித்து, ஆ எப்படா வந்த? விளங்குச்சு, நான் வந்ததே தெரியாம தான் நீ நின்றுட்டு இருக்கியா? என்ன ஆச்சுடா, ஒரு மாதிரியா இருக்க? மேடம் ஏதாவது திட்டினாங்களா? இல்லடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது, கரெக்டாக ஆஃபீஸ் ரூம்லேருந்து வெளியே வர மேம் ஏதோ திட்டிருக்காங்க போல, அப்படிதானே? என்ன நடந்த ரஞ்சித்து? இப்போ நீயும் உண்மையா சொல்ல போறியா இல்ல நானா கேட்கட்டுமா? ஏய், நீ கம்முன்னு இருடா, நீ இது எதையாவது கேட்டு வச்சு தொலைஞ்சிடாத. ஆல்ரெடி எனக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கு, இதுல நீ வேற. சரி, என்னதான் உனக்கு பிரச்சனை? மேம் உன்னதான் கூப்பிட்டு கத்திட்டு இருக்காங்க, நீ ஃபர்ஸ்ட் உள்ள போ. சரி இரு, என்னன்னு கேட்டு வரேன். ம் சரிடா, போயிட்டு வா ஃபர்ஸ்ட். ஓகே ஓகே, வெயிட் பண்ணி வந்துடுறேன். ம் சரிடா.
ரேஷ்மா எந்த ஜென்மம் எடுத்தாலும் என்னை ஏத்துக்க மாட்டா போலயே. ஐயோ, இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் படாத படுபட வேண்டியதா இருக்கு.
எங்க நான் மாலையே காணுமே, எங்க போயிட்டாரு? ஹாய் ஜெசிகா, இப்பதான் வரியா? லாகின் பண்ணிட்டியா? ஹாய் மனோ, நான் இப்பதான் வரேன், லாகின் பண்ணிட்டேன். ஆ ஓகே ஓகே. என்ன யாரையோ தேடுற மாதிரி இருக்கு? நான் யாரை தேடுவேன்? ஏண்டி உனக்கு தெரியாதா? உன் ஆள் ஆல்ரெடி வந்தாச்சுடி. ஆ ரியலி? ம் அந்த சைடு இருந்தாரு. எப்படியாவது அவருக்கு முன்னாடி வரணும்னு நினைக்கிறேன். டெய்லி மிஸ் ஆகிட்டே இருக்கு. நீ என்னைக்கு தான் அவருக்கு முன்னாடி வந்திருக்க இன்னைக்கு வரைக்கும்? ஏன் ஜெசிகா விடுடி, நாளைக்கு கண்டிப்பாக அவருக்கு முன்னாடி வந்து லாகின் பண்ண. என் பேர் ஜெசிகா இல்லை. சரி ஓகே, போய் மேமா பார்த்துட்டு வந்துடலாம் வா. உள்ள டிஎல் இருக்காரு போல. அப்படியா? அப்படின்னு இங்கே வெயிட் பண்ணலாம், அவர் வந்ததுக்கப்புறம் உள்ள போகலாம், இல்லைன்னா மேம் திட்டுவாங்க. ஆ okay okay.
கண்மணி சீக்கிரம் வாடா, டைம் ஆயிடுச்சு. கண்மணி என்னம்மா இது ட்ரெஸ்ஸு?
ஏன் மாமா நல்லா இல்லையா ட்ரெஸ்ஸு?
கண்மணி இதை போட்டுட்டு எப்படிமா நீ காலேஜ் போவ? வேண்டாம், வேற ட்ரெஸ் போட்டு வா.
மாமா எல்லாரும் இந்த மாதிரி தான் ட்ரெஸ் வியர் பண்றாங்க, நீங்க மட்டும் எப்ப பாரு ஏதாவது சொல்லிட்டே இருக்கீங்க. போங்க மாமா.
கண்மணி மாமா சொன்னானா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும், சொன்னா கேளு.
போங்க மாமா, எனக்கு காலேஜ் டைம் ஆச்சு. நீங்க கார் எடுக்கிறீங்களா இல்லை நானே கிளம்பிட்டா?
சொன்னா மட்டும் கேட்க மாட்டேன். சரி வர இரு, நீ போ காருக்கு போ.
ஆ ஓகே thank you.
எனக்கு காட்ட வேண்டிய உடம்பு இப்படி ஊருக்கே படம் போட்டு காட்டிட்டு இருக்கா. நினைச்சாலே அருவருப்பா இருக்கு. என்ன சொன்னாலும் இவளுக்கு புரியவே மாட்டேங்குது. சரியான இருட்டட்டி. இரு இரு, உன்னா அப்புறமா கவனிச்சுக்கிறேன். சொல்றதை மட்டும் எதையுமே கேட்க மாட்டேங்கிறீங்களா? இரு கண்மணி, பாத்துக்கிறேன் உன்னா.
மாமா டைம் ஆச்சு வாங்க.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். இது கொஞ்சம் குறைச்சிடல, டைம் ஆயிடுச்சான்.